போய்க்க போய்க்க சொல்லுங்க போய். இதாம ஆ சொல்லு போய்.
மாடு பழைய மாடு.
இல்லை பார்த்து என்ன ஓட மாட்டேங்குது? லைவ் ஓட
மாறி மாறி சொல்றேன். பச்சை வெள்ள வருத்த கட்டுங்க, பச்சை வெள்ள வருத்த கட்டுங்க.
பார்த்து
ஓயா ஒரு என்ன சண்டைக்கு போடு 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 போடியா போடியா போடியா. முதலாவதாக தானா கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் போட போடியா. பறந்து வந்தியா ஊசிக்குன்னா அதான் ஊசிக்கு அதே தாடி ஓட்டே நிக்கிற மாடு அப்படி மின்னலா பறந்து வருது. ஆத்தாடி அப்படி போடுறான். ஐயா முதலாவதாக நானா ஈஸ்வர கச்சேரி போட
வாணே வாணே செந்தில்ல.
ஐயா ஐயா போடு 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 போடு. முதலாவதாக முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக, இரண்டாவதாக மாரி முத்து கீழே ஜெயித்தலை, மூன்றாவதாக முத்துமணி சாலினா கன்னிமார் கொட்டார், நான்காவதாக விசாரணை சந்திரகிரி, ஐந்தாவது தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவரார், ஆறாவதாக பூல் பூல்பாண்டியன் சீவலப்பேரி, ஏழாவதாக முத்துக்கிருஷ்ணன் தூத்துக்குடி, எட்டாவதாக லிங்க சந்திரகிரி பேச்சியம்மா கட்டப்பாறை, ஒன்பதாவதாக திருவேகோனார் சேனல், பத்தாவதாக சங்கர் மலக்கரை தாமினி சத்தமாளர், பதினோராவதாக அபிஷேக ஈஸ்வரன் கச்சேரி தலைவாய்புரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்.
இந்த மாட்டை விட்டுறியா மகேஷ்?
தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கடி முசாபர்கடி சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக, முசாபர்கடி சாயல்குடி முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக
மகேஷ் இந்த மாட்டை விட்டுரு மகேஷ். அந்த மாட்டை விட்டுரு மகேஷ். ஆ ஆ ஆ விட்டுரு மகேஷ்.
முத்துமணி சாலினா கன்னிமார் கூட்டமா, மாரிமுத்து கீழே சேர்ந்தலையா, விசாரணி சந்திரகிரியா, தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவாபுரமா, பூல்பாண்டியன் சீவல சூர்யா.
ஓடி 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 ஓடி
முதலாவதாக முசாஃபர்கடி சாயங்குடி, முசாஃபர்கடி சாயங்குடி முதலாவதாக.
கொஞ்சம் ஓடிக்க.
ரெண்டு கோடி கலைஞர் பாட்டு தெரியுது. முதலாவதாக முதலாவதாக முசாஃபர்கடி சாயங்குடி முதலாவதாக ஏழு கொடி ரோட்டு முதலாவதாக முசாஃபர்கடி சாயங்குடி சாயங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக மாரிமுத்து கீழே செல்களை மாரிமுத்து கீழே செல்களை இரண்டாவதாக. ரெண்டு கோடி தலைவர் தெரியுது கொடி ரோட்டு முதலாவதாக முசாஃபர்கடி சாயங்குடி சாயங்குடி. இரண்டாவது மாரிமுத்து மாரிமுத்து கீழே செல்களையா முசாஃபர்கடி சாயங்குடியா நானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் மாரிமுத்து கீழே ஜெயிக்கலையா? ரெண்டு எல்லாமே பதினாலு பேருக்கு
ஆமாம்.
காரைக்குடி காரைக்குடி முதலாவதாக. நமக்கு யாரும் வேண்டாம் ஆளு கிடையாது, எல்லாரும் வேண்டிய ஆளுதான். போட்டு
ஆ போட்டு
கொடி வேண்டு முதலாவதாக முசாபர்கனி
போட்டு முன்னாடி முன்னாடி
ஒரே குரல் எனக்கு நல்ல அது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
போட்டும் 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 போட்டும்.
மாடி பாரு அப்படி போய்.
ஆ ஆஹா. ம் காலையிலையும் கொடியில் தான் இது பண்ணும்.
ஏ பைக் அங்கிட்டு போப்பா. அவங்க ஏ பைக்கை தூர அடி அங்கிட்டு உள்ள வந்துட்டு இருக்கா பாரு. பைக் ஒண்ணு மேல இடிக்கத்தானே.
ஏ மாடு மாடு பிடி மாடு பிடி. பாத்து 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 என்ன. ஆ மகேஷ் எங்க வர? மகேஷ் வா. இந்த வீடியோ போ.
அப்பொழுது இந்த இதில் உள்ள போயிட்டு இந்த நேரம் கொடுத்தான் கொடுத்தான் மாட்டல.
ஆ
ஏன் அப்போ ஒரு நூறு தான்.
வந்தனகுமார் உள்ள இருந்து வரான்.
ஆ வந்தானே ஏத்து மேலே மாமா ரெண்டாயிரத்துல ஓடிக்கலாமா?
பாத்து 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 பாத்து. மாடு மாடு பார்த்து டக்குன்னு மாறி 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 மாறி.
கிடங்கு இருக்கு முன்னாடி ஏறுவான் ஜாஸ்தி.
டேஞ்சர் பண்ணிட்டியா?
ஆ
போட்டியா? போடு. எல்லா கட்டி இப்படிதான் போகுதா?
மதிப்பு தான் போகுது, ஒன்றும் செய்ய முடியல.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா பாய்ச்சல் இருக்காமா இதுல? என்னன்னு தெரியல. இதுல ஓடிக்கலாமோ? நேரத்தை பார்த்துல
மாடு பெரிய ஊரில் முன்னாடி போயிருக்காங்க.
இன்னும் கேப்படுங்க போயிடலாமே.
ஆ இந்த இந்த கேப் இருக்குடா, அதில் போகலாம் ப்ரோ.
சுந்தர் சுந்தர் மறுநாள் குட்டி சுந்தர் மறுநாள் குட்டி முதலாவதாக சுந்தர் மறுநாள் குட்டி, இரண்டாவதாக முசாபத்தடி சாய்புரி, பக்கவாட்டி மூன்றாவதாக
ஓரமாக இருக்கு மாடு வருது. ஏ போட்டும்ண்ணே, அந்த அதில் இழுத்துடலாம் ப்ரோ.
நாலு எழுத்துல போட்டு
போட்டா
வல்லநாட்டு வேங்கை முருகன், வல்லநாட்டு வேங்கை முருகன் மூன்றாவதாக.
போட்டு போட்டு போட்டும் ப்ரோ. அதில் அது இழுத்துடலாம் ப்ரோ. இல்லை விடுங்க, நாங்கள் போகிறோம். வாங்க
மறுநாள் குட்டி சுந்தர் மறுநாள் குட்டி
வலை
வாரிமுத்து
ஆ
முதலாவதாக இரண்டாவதாக முசாபர் பக்கவாட்டில் வேங்கை முருகன், பக்கவாட்டில் மூன்றாவதாக வேங்கை முருகன், வேங்கை முருகன் நான்காவதாக பேச்சியம்மா, நான்காவதாக செல்லச்சாமி கச்சேரி தலைவாபுரம் சக்கமாலபுரம் செல்லச்சாமி.
போட்டும், தள்ளி போட்டும்.
போடு வேன் போடு வேன் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வேங்கை முருகனா, வேங்கை முருகன். மாட்டை பொறுமை மாட்டை பொறுமை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவாபுரம் முசாபர்கனி சாயல் குடியா.
போட்டு போட்டு போட்டு.
தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கனி சாயல் குடியா. வேங்கை முருகனா, வேங்கை முருகனா செல்லச்சாமியா, வேங்கை முருகனா செல்லச்சாமியா, வேங்கை முருகனா செல்லச்சாமியா கலையா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி, முசாபர்கனி சாயல்குடி.
தள்ளி வச்சு, ரொம்ப தள்ளி வச்சு.
தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக முதலாவது ஓட்டி வருகின்ற சாரதி கலை.
போட்டு போட்டு
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக வேங்கை முருகன் இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்லச்சாமி சக்கமாலபுரம் செல்லச்சாமி, சக்கமாலபுரம் செல்லச்சாமி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முசாபர்கனி சாயல்குடி, சாயல்குடி முதலாவதாக முதலாவதாக முதலில் கொடி எடுத்து ஓட்டி வருகின்ற சாரதி கலை. வேடு வாங்கப்பா, வீடியோ வண்டி வாங்கப்பா. சாமி மாளிகைப்பாறை ஓ முருகா முருக கடவுளே வாங்க வேடு போதும். முதலில் கொடி எடுத்த முதலாவதாக பதினஞ்சு கோடி காலையில் முதலாவதாக முசாபர்கனி, முசாபர்கனி சாயல்குடி, முசாபர்கனி சாயல்குடி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக வேங்கை முருகன், மூன்றாவதாக செல்லச்சாமி, நான்காவதாக பேச்சியம்மாள் தத்தப்பாறை, பேச்சியம்மாள் தத்தப்பாறை. முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர்புரம், இரண்டாவதாக இரண்டாவதாக வேங்கை முருகன் வல்லநாடு முருகன், மூன்றாவதாக மூன்றாவதாக செல்லச்சாமி சக்கமாலூர் செல்லச்சாமி, நான்காவதாக நான்காவதாக பேச்சியம்மாள் தத்தப்பாறை, பேச்சியம்மாள் தத்தப்பாறை, தத்தப்பாறை.
போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு
முதலாவதாக முசாபர்கனி சாயல்குடி, இரண்டாவதாக வேங்கை முருகன் இரண்டாவதாக, மூன்றாவதாக மூன்றாவதாக செல்லச்சாமி, நான்காவதாக நான்காவதாக மூர்த்தி தட்டப்பாறை, பேச்சியம்மாள் தட்டப்பாறை, தட்டப்பாறை. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முசாபர்கனி, முசாபர்கனி தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவாபுரம், இரண்டாவதாக வேங்கை முருகன், மூன்றாவதாக செல்லச்சாமி, நான்காவதாக நான்காவதாக பேச்சியம்மாள் தட்டப்பாறை, தட்டப்பாறை ஓட்டி வருகிற சாரதி மூர்த்தி.
போட்டும் போட்டும் போட்டும்
மூர்த்தியா செல்லச்சாமியா வேங்கை முருகனா கலையா கலையா. முதலில் கொடியெடுத்த முதலாவதாக முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவரம் முத்தாமர்கடி சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கலை.
போட்டும் போட்டும்.
இரண்டாவதாக வேங்கபுர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சட்ட பல்நாட்டு முருகன். மூன்றாவதாக செல்லச்சாமி சக்கமூர் செல்லச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. மூன்றா நான்காவதாக நான்காவதாக பேச்சியம்மாள் தட்டப்பாறை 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 மேல மீனாட்சிபுரம் தட்டப்பாறை மேல மீனாட்சிபுரம்.
ஓடி ஓடிக்க மகேஷ், ஓடிக்க மகேஷ், ஓடி ஓடு ஓடு.
கனிமுத்து கனிமுத்து நினைவாக சோபிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் மேல மீனாட்சிபுரம்.
மாட்டை விட்டுறியா? மாட்டை விட்டுறியா? மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாடை விடு மாடை மாடை விடு.
நான்காவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா தனியா போடியா போட்டியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தான ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முத்தாமர்கடி சாயல்குடி.
அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஓடி.
நிக்கெட்டு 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 நிக்கெட்டு.
ஆஹா, ஓடி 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 ஓடிக்க மகேஷ்.
மூன்றாவது செல்லச்சாமி, மூன்றாவது வேங்கை, நான்காவதாக பேச்சியம்மாள் சட்டப்பாறை சோபிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம்.
தம்பி நாலாவது பேஜ்.